Hello friends, Indian 1 வந்து நான் சின்ன வயசாக 12 வயசில் இருக்கும்போது பார்த்தது. இப்போ என் பிள்ளைக்கே வந்து 12 வயசு கிட்ட ஆயிடுச்சு. பார்ட் 2 இப்போ தான் பார்க்க போயிட்டுருக்கோம். தேட்டருக்கு ஆல்ரெடி புக் பண்ணியாச்சு. பாப்கார்னை கலெக்ட் பண்ணிவிட்டு லாட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்க போகுதுன்னு படம் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். இப்போ தியேட்டரில் வந்து நிறையா ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இந்த தியேட்டரில் 17 ஸ்க்ரீன் நம்பர் 17 சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். Indian 2 மட்டும் கிடையாது, அதில் நிறையா படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு தான் நடந்துகிட்ருக்கோம். Indian 1 பார்த்திங்கன்னா ரொம்ப நாங்கள் சின்ன வயசில் என்ஜாய் பண்ணி பார்த்த படம். 80s kids, 90s kids எல்லாருக்குமே அது தெரியும். பெரிய ஃபேன் அந்த படத்துக்கு. திரும்ப திரும்ப இன்றைக்கி போட்டால் கூட பார்ப்பேன். Indian 2 வந்து எப்படி எடுத்திருக்காங்கன்றத பார்க்கலாம். பட்டு அதே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் அதே மாதிரி இருக்குமா? ஏன்னா இவ்வளோ வருஷம் கழித்து நம்ம போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். So we are walking to the screen. Indian 1 படத்தில் வரும்போது பார்க்கும்போது மனிஷா கொய்ராலா, அப்புறம் வந்து ஊர்மிளா மாடோட்கர், அப்புறம் சுகன்யா, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. வந்துருச்சு எங்கள் ஸ்க்ரீனு. இப்போ உள்ள படம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. படம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்தியன் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே இருக்குமான்னு கேட்டால் அந்த மாதிரி இருக்காது. இது வந்து இன்றைக்கி இருக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க படம். இன்றைக்கி தேதிக்கு எப்படி வந்து மக்களுக்கு பிடிக்குமோ அப்படிங்கிற இதை யோசித்து எடுத்திருக்காங்க. அப்புறமா வழக்கம் போல் கமல்ஹாசன் சார் வந்து அவர் கெட்டப்பில் கலக்கியிருக்காரு. அவர் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. செம்மையாக பண்ணியிருக்காரு. ஃபைட் ரொம்ப ரிமார்க்கபிளாக இருந்துச்சு. அப்புறமா டைரக்டர் சங்கர் அவங்களோட ஒரு யூனிக்னஸ் வந்து அந்த சாங்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ குரூப் டான்சர்ஸ் ஆடுவாங்க, அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு அந்த தாத்தா வராரு சாங்லலாம். Indian 2 வந்து it's a mass பெரிய ரொம்ப அவர் Indian 1ல் வந்து நிறைய கெட்டப்ஸ் இருக்காது. பட் இதில் வந்து நிறைய கெட்டப்ஸில் வராரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கெட்டப்ஸில் வராரு. அதை பார்க்கும்போது தான், படத்தை போய் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, அவர் வர்ற சீன்ஸ்க்கு உண்டான மியூசிக்கும் சரி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. Indian 3 வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. Indian 2 முடிஞ்சு இப்போ வந்துருச்சு. அது வரும்போது தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கு அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணலாம், பார்க்கலாம். இப்போது ஒரு வழியாக Indian 2 பார்த்துட்டு கிளம்பியாச்சு. ஈவினிங் ரொம்ப நைட் ஆயிடுச்சு நாங்கள் வர டயத்துக்கு. சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே மெக்டிக்குள்ளே வண்டியை விட்டுறலான்னு சொல்லிட்டு மெக்டி கிட்ட வந்துட்டோம். வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தான் பிளானு. பக்கத்துலேயே கியாடானஸ் இருக்குது, ஆனால் நாங்கள் அங்கே போகலை, மெக்டி பக்கம் போயாச்சு. Indian 2 படம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு Indian 3 வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.